வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. ஏற்கனவே ஒரு சின்ன ஒரு பதிவு போட்டு நான் எங்களோட உறவுகள் வந்து அதிகமாக வந்து கெட்ட வார்த்தைகள் பாவிக்கிறது கூடி போச்சு. அது கட்டுக்கடங்காமல் போய் கொண்டிருக்குது. அதுவும் இல்லாமல் உறவுகள், சொந்தங்கள், பிள்ளைகள், மருமக்கள், மருமகன்கள் யார் இருந்தாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. சர்வ சாதாரணமாக வந்து இந்த கெட்ட வார்த்தைகளை வந்து பாவிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதால் வந்து எவ்வளவு விளைவுகள் இருக்குன்னு சொல்லி அவர்களுக்கு தெரியலை. வந்து குறிப்பாக வந்து வெளிநாடுகளில் உள்ள உறவுகளும் அப்படித்தான். நிறைய உறவுகள் வந்து யார் இருக்குன்னு, என்ன செய்யணும், எப்படி வரினா போயினு ஒன்றும் தெரியாமல் அவர்கள் இஷ்டத்துக்கு வந்து சாதாரணமாக அதை கதைக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, பிள்ளைகள்லேருந்து சொந்தங்கள்லேருந்து எல்லாரும் வந்து அவர்களை வந்து வெறுக்கிறார்கள்னு சொல்லி எல்லார்ட்டையும் வந்து அவர்கிட்ட அவர்கள்ட்ட வந்து உறவுகளும் சொந்தங்களும் பிள்ளைகளும் நடிச்சு கொண்டிருக்கார்கள். அவ்வளவுத்துக்கு மோசமாக கெட்ட வார்த்தைகள் பேசி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் பொதுவாக நான் சொல்றது வந்து எல்லாரும் பொதுவாக என்னோட குடும்பத்திலேயும் ரெண்டு மூணு பேர் இந்த மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கேன். அவர்களும் திருந்தோணும். எல்லாருக்குமா சேர்த்து தான் இந்த பதிவு. தயவு செய்து கொஞ்சம் மனச்சாட்சியின்படி நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதாவது வந்து இப்போ நான் இதில் பதிவு போடுறனாலையும் என்னையும் அதே வார்த்தையில தான் திட்ட போறீர்கள். ஆனால் நீங்கள் திட்டுற அத்தனை வார்த்தைகளும் உங்களுக்குரியது. அது உங்களை போய் சேரட்டும் என்று நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஏன்னு சொன்னா நீங்க திருந்தோணும், தயவு செய்து திருந்தோணும். நீங்கள் உங்களை இப்ப இனி வர்ற சந்ததிகள் வந்து ஓரளவு நல்ல வழியில போகணும்னு சொன்னா தயவு செய்து இந்த மாதிரி கதைக்கிறத நிப்பாட்டுங்க. ஒரு ஒரு மனச்சாட்சி இல்லாம நீங்க செய்யறதால வந்து உங்களை யாரும் மதிக்கிறது இல்லை. உங்களுக்கு முன்னால வந்து நடிச்சு கொண்டிருக்கார்கள், சரியா? அதை புரிஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க அவ்வளவுக்கு கேவலமா கதைச்சு கொண்டிருக்கிறீங்க ஒவ்வொரு வார்த்தைகளையும். எங்க எப்படி என்ன செய்யணும், என்ன கதைக்கணும்ன்றதை கொஞ்சம் யோசிக்கணும், சரியா? எல்லாரும் தான் எல்லாரும் தப்பு பண்றதுதான். ஆனா வந்து தப்பு பண்றது அது வேற வேற விதங்கள். ஆனா வந்து இந்த கெட்ட வார்த்தைன்றது வந்து அது என்னத்துக்கு, அது தேவையா? அது தேவையில்லாத ஒன்று. ஆ உண்மையில அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் தமிழ் அகராதியிலிருந்து அகற்றணும். அப்பதான் இந்த இனி வர்ற அந்த இளம் சமுதாயம் வந்து நல்லபடியா வாழும். ஆஹ் நீங்கள் வந்து இளம் சமுதாயத்துக்கு ஒரு உதாரணமா இருக்க வேண்டிய நேரத்துல வந்து இந்த மாதிரி கேவலமா வந்து பேசி கொண்டிருக்கிறீங்க. பார்க்கவே கவலையா இருக்கு, கேட்கவே கேட்க காது கூசுது. ஆஹ் என்ன என்ன எப்படி எல்லாம் இந்த மாதிரி இருக்கிறார்கள், ஏன் இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி ஒன்றுமே விளங்கல. நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், நிறைய இடங்கள்ல கேட்டிருக்கிறேன், எங்களோட சொந்தங்கள்லையும் கேட்டிருக்கிறேன், வெளியிடங்கள்லையும் கேட்டிருக்கிறேன். நிறைய பேர் இந்த மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க, பொறுக்க முடியல. அதனாலதான் இந்த பதிவு. தயவு செய்து உங்களை மாத்தி கொள்ளுங்கள். நான் சொல்ல வர்றேன்னு போட்டு என்னைய நீங்கள் அதே வார்த்தையில திட்டிக் கொண்டிருப்பீங்க. ஆனா அந்த திட்டுறது வந்து மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அது நியாயமான்னு சொல்லி. ஆ எனக்கு தெரியும் நீங்க திட்டக்கூடிய ஆக்கள் தான். ஏன்னா நீங்க திருந்த மாட்டீங்க. அப்ப திருந்தாதவர்கள் இருந்தாலும் வந்து சொல்லி பார்ப்போன்றதுக்காக சொல்றேன். அப்ப அப்படியாச்சும் கொஞ்சம் திருந்துங்கன்னு சொல்லி நீங்க நினைச்சு பாருங்க. உங்களை வந்து பிள்ளைகளும் சரி சொந்தங்களும் சரி மதிக்கிறது இல்லை, சரியா? வெளியில உங்களுக்கு முன்னால வந்து நடிச்சு கொண்டிருக்கார்கள். வெளியில வந்து தான் தெரியும் அவர்கள் உங்களை பற்றி என்ன கதைக்கிறார்கள்னு சொல்லி, சரியா? நீங்க நினைக்கலாம் ஆஹ் நீங்க கதைக்கிறது நியாயம் தான்ன்ற மாதிரி. இல்லவே இல்லை. சொந்தங்களுக்கு வந்து சுத்தமா பிடிக்காது. ஆனா வெளியில காட்டாமல் அதை சமாளிச்சு கொண்டிருக்கார்கள். புரிஞ்சு கொள்ளுங்கள், தயவு செய்து திருந்துங்கள். இனி வர்ற சந்ததி பிள்ளைகள் வந்து நல்ல மாதிரி போகணும்னு சொன்னா உங்களை நீங்க திருத்திக் கொள்ளுங்கள் தயவு செய்து. அறியாம வர்ற வார்த்தைகளே வந்து நாங்கள் வந்து அதை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோம். எங்களை அறியாம சில வார்த்தைகள் வந்து வெளியில நாங்கள் பாவிக்கும் போது அது ஒருத்தருக்கு மனசுக்கு கஷ்டமாக்குது, மனசை கஷ்டப்படுத்துது. நாங்கள் சில நேரம் கிண்டல் அடிக்கிறது, அவர்களை ஒரு மாதிரி சிரிச்சு கொண்டு கதைக்கிறது எல்லாம் அவர்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அப்ப அதுகளையே நாங்கள் மாற்ற வேண்டிய நேரத்துல வந்து நீங்கள் வந்து கெட்ட வார்த்தைகள் வந்து இந்த மாதிரி கதைச்சு கொண்டிருக்கிறது வந்து தயவு செய்து நல்லதுக்கு இல்லை. அதுதான் சொல்லுவேன். உங்களை யாரும் மதிக்கிறது இல்லை. வெளியில வந்து நடிச்சு கொண்டிருக்கார்கள் மக்கள். மக்களும் சரி, பிள்ளைகளும் சரி, சகோதரங்களும் சரி, எல்லாரும் குடும்ப உறுப்புகளும் சரி, உறுப்புகள் இல்ல உறுப்பினர்கள், உறுப்பினர்களும் சரி, எல்லாரும் வந்து உங்களுக்கு முன்னால் நடிச்சு கொண்டிருக்கார்கள். என்ன சொன்னா நீங்கள் கதைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. புரிஞ்சு கொள்ளுங்கள், உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். அதைத்தான் சொல்லுவேன். இதை நான் போடும்போது கூட என்னை கூட திட்டுவீங்கள். ஆனா மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள். மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கதைப்பீங்களா இருந்தால் இந்த மாதிரி ஓகே நான் இப்படி நடக்கிறது சரியில்லை, என்னை மாற்றிக்கொள்ளணும்னு நினைப்பீங்கள். இல்லையே நீங்கள் மாற்ற முடியாதுன்னு சொன்னா நீங்கள் எல்லாம் என்ன சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.